ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். Hi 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 hi. வணக்கம் வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஹாய் ஹலோ வணக்கம். வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இன்றைக்கி நம்ம ஷாப்பில் வந்து லைவ் வந்திருக்கோம். அதுவும் மதியம் டைமில். இன்னைக்கு ஒர்க்கு கொஞ்சம் கம்மி, அதனால வந்திருக்கோம். நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் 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 வணக்கம். எப்படி இருக்கீங்க ப்ரோ? வணக்கம் வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். நம்ம லைவ் பார்த்துட்டு இருக்கோம், லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம ஷாப்ல இருந்து லைவ் வந்துருக்கோம். இன்னைக்கு நம்ம ஷாப்ல இருந்து லைவ் வந்திருக்கோம். வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஹலோ வர ஹாய் ஹலோ வர அப்படியே வரேன். வணக்கம் வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். நம்ம லைவ் பார்த்துட்டு இருக்கோம், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்ன சாப்பிட்டீங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்ன ஸ்பெஷல்? சாம்பார் சாதம் முட்டை சாப்பிட்டேன்.